வந்துடுதாப்ல படம் வருதா உனக்கு? வந்துடுதா பாரு. எனக்கும் வரல.
லைவ்
ம் வணக்கம், வாழ்க நலம். அதே லைவ் டெஸ்ட் தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் வெளியிலேருந்து பேசுகிறவங்களுடைய ஆடியோ கொஞ்சம் சரியாக வரலன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சவுண்டெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இது எப்படி இருக்குது? இந்த சவுண்டு நமக்கு நல்லா இருக்கா? இப்போ நான் பேசுகிற சவுண்டுங்கிறது ஓகே, அது க்ளீனாக வந்திருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஓகே, அது க்ளீனாக வந்துச்சு. ஃபோன் கால்ஸு கண்டினியூட்டியாக பேசுவேன். இப்போது அந்த அவங்க சவுண்டும் வந்து நமக்கு இப்போது நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுவீங்க இல்லையா, இப்போ எனக்கு இந்த இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி வரும்போது அந்த சவுண்டும் உங்களுக்கு கேட்டால் நல்லாயிருக்கும்.
Incoming voice call from.
வணக்கம்.
வணக்கம் குருஜி.
இப்போது இந்த சவுண்டு நீ பேசலாம்பா, பேசிக்கிட்டே இருப்ப.
வணக்கம் குருஜி. இந்த யூடியூப் லைவ்ல கால் பண்றவங்க குறிப்பா ஏதாச்சும் எது சம்பந்தமான கேள்வி மட்டும்தான் கேட்கலாங்களா? ஒவ்வொரு நாளைக்கு ஏதாச்சும் ஒரு டாபிக் மாதிரி கொடுப்பீங்களா? இல்ல அவங்க எதை பற்றி வேணாலும் கேட்கலாமா?
இல்லை, அவங்க வந்து நமக்கு எதை பற்றினாலும்னா ஆன்மீக சந்தேகங்கள், வீட்டில் எப்படி இருக்கலாம், இல்லை என்ன மாதிரி ஃபோட்டோ எப்படி வைக்கலாம், இல்லை இதுவா அதுவா அப்படின்னு சந்தேகங்கள் பூராமே வந்து கேட்கலாம்.
அது வியாபாரம், வீடு, அது எது வேலை, எதை பற்றி வேணாலும் இருக்கலாம் இல்லைங்களா? ஆன்மீகம் சம்பந்தமா.
ஆன்மீக சம்பந்தமா. ஆனால் வியாபாரம் வீடுன்னா அது வந்து arulvakku திருவாக்கா மாறிடும்ல. சந்தேகம் அப்படின்னா என்னன்னா, அதாவது பிரச்சனைங்கிறது வேற, சந்தேகங்கிறது வேற.
ஓகே.
சந்தேகங்களை கேட்கறதுக்கு தான் அந்த நம்ம முதல்ல இதை வச்சிருக்கிறோம். வீட்டில் அதான் இப்போ வந்து இந்த சாமியை கும்பிடலாமா, இல்லை இந்த சாமியை எப்படி கும்பிட்றது, இந்த மரம் வைக்கலாமா, வீட்டு வைக்கலாமா, வெள்ளிக்கிழமை இதை செய்யலாமா, இப்படி வந்து ஆன்மீக சந்தேகங்கள்.
அந்த தெய்வீக வழிபாடு அந்த மாதிரி இல்லைங்களா?
இதே வியாபாரம் வீட்டு பிரச்சனைகள் அப்படின்னா அது திருவாக்கு, அருள்வாக்கு திருவாக்குன்னு சொல்லுவோம்ல, அது இப்போ கிடையாது. முதல்ல சந்தேகங்களை தீர்த்துக்கிறதுக்கு தான் இது.
ஓகேங்க குருஜி.
நீ பேசலாம். ஏன்னா இந்த ஆடியோ வெளியில் கேட்குதான்னு செக்அப் இருக்கிறதுனால கண்டினியூட்டாக பேசணும்.
ஓகேங்க குருஜி. எனக்கு நீங்க பேசுற குரல் கிளியராகவே கேக்குது. என்னோட குரல் வந்து பார்த்துட்டு இருக்க மக்கள் அனைவருக்கும் கிளியரா கேக்குதா அப்படின்றதான் இப்போ நம்ம இன்னொரு சிஸ்டம்ல இருந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
இது ஃபோன் பண்றதுக்குன்னு பிரத்யேகமா எதுவும் தனி நம்பர் இருக்குங்களா, இல்லாட்டி நம்ம கோவில் கால் பண்ற மாதிரி இருக்குமான்றதை நீங்க லேட்டர் கொஞ்சம் வரப்போற நாட்கள்லாம் தெரிவிப்பீங்க இல்லைங்களா குருஜி?
ஆமாம், ஏன்னா இப்போது கோயில் நம்பரில் ரெகுலராக பொதுவாக வரக்கூடிய ஃபோனும் இதுவும் டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது. அதனால் இதுக்கு ஏதாவது ஒரு தனி நம்பரை தான் இப்போ நம்ம பண்ணணும். தனி நம்பர்லாம் வந்தாச்சு. ஆனால் இந்த டெஸ்ட்டு ஆடியோ பிரச்சனை இருக்குங்கிறதுனால அந்த ஆடியோ எப்போ சரியாகுதோ அப்போ தான் நம்ம அதை சொல்ல முடியும். மற்றபடி ஃபோன் நம்பர் புது நம்பர் தான், வழக்கத்தில் வர முடியாது. இதுக்குன்னு தனி நம்பர் இருக்குது. அந்த தனி நம்பரில் தான் அந்த நம்பரை இன்னும் நம்ம சொல்லலை. சொல்லும் போது அதில் வரணும்.
ஓகேங்க குருஜி.
நன்றி.
சிஸ்டம் நம்ம கம்ப்யூட்டர்லயே நம்ம செக் பண்ணதுல எல்லாம் கரெக்டா தான் இருக்கு, வீடியோ விஷுவல் தான். ஆனா அதர் சைட்ல இருக்கிறவங்க போன்ல பாத்துட்டு இருக்கவங்களுக்கு ஆடியோ அப்படின்றத கமெண்ட்ஸ்ல பார்த்தா குருஜி தெரியும்.
தெரியும். அதான் அதான் அது. ஏன்னா அந்த ஆடியோ கரெக்டாக வந்தால் தான் நம்ம ஒரு லைவ் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம அவங்க என்ன கேட்குறாங்கன்னு நமக்கு தெரியாமல் போயிடும். இல்லை நாம் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது.
நம்ம அவங்க என்ன கேக்குறாங்கன்னு.
ஆமாம், அது மாதிரி மாறி மாறி வந்துடும் அது. அதனால் அதில் நம்ம கவனமாக இருக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போது இந்த டெஸ்ட்டை திரும்பி செக் பண்ணி பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.